ஏமா
வச்சுக்கிறாள்.
தள்ளி நில்ற. அட எட்ட நில்ற அப்படி.
தொட்டா என்ன?
அட அபிஷ்டு, செத்த தள்ளி நில்லு. சரி போகட்டும்.
போகட்டும்.
ஏ தம்பி, நோக்கன்னு தெரியுதாக்கும்?
நல்லா ஓப்பன.
டேய் அபிஷ்டு, நான் புரிஞ்சுட்டு பேசுவேன்.
என்னதுங்க?
நோக்கு என்ன தெரியுதாக்கும்?
ஓ, உங்களுக்கு என்ன தெரியுதான்னு கேக்குறீங்க?
ஆமாடா.
தெரியலையே.
சரி போகட்டும். நீ யாருடா?
நான் தான் மனுஷன். அம்பி அம்பி.
டேய், நீ ஆம்பளைங்கிறது எனக்கு நன்னா தெரியுது. நான் அது கேட்கல. உன்னுடைய வர்ணம் என்ன?
என்னோட வர்ணம் வந்து புழு வர்ணமா.
என்னடா அது?
ப்ளூ ப்ளூ வரணுமா?
ஓ ப்ளூ,
நீலம்.
புல்லு வரணும் இல்லம்மா, புழு வரணும்.
ப்ளூ வர்ணம். டேய் அம்பி, அது கேட்கல. இப்ப சத்யா பிரம்மா வைசியா சூத்ரான்னு நான்கு வர்ணம் இருக்கண்ணு.
சூத்துல 4 வர்ணங்குதா?
டேய் அபிஷ்டு, இப்போ பிரம்மகுலத்துல வந்தவன் பிரம்முடைய சிரத்துல வந்த, இந்த சத்திரிய குலத்துல வந்தவன் பிரம்முடைய மார்ல வந்த, இந்த வைசிய குலத்துல வந்தவன் பிரம்முடைய வயித்துல வந்த, இந்த சூத்திரவாள் இருக்கண்ணு.
சரி சரி. சரி. சூத்துல எங்க எனக்கு எங்க வாழுக்குது?
டேய் சூத்திரவாள் சூத்திரவாள் அவன் எல்லாம் பிரம்முடைய பாத்துல வந்த.
ஏன்னா செல்வனா ஏதோ வாழுது இருக்குது. சூத்துல சரிங்க.
அப்படி இருக்கச்சு நான் பிரம்ம குலத்துல வந்தவன். உன் குலம் என்னடா?
என் கோலம் தான் மேச்சேரி தாரமங்கலம் செப்ப கோலம்.
மேய்ச்சல் போய் தாரமங்கலம்.
டேய் அபிஷ்டு, டேய் எனக்கு ஒண்ணும் புரியல. அது இல்லடா, உடைய கேஸ்ட் கேஸ்ட்.
என்னதான் பழைய காலத்து விஜயகாந்த் கேஸ்டுமா?
டேய் அதெல்லாம் நான் கேட்கல. உன் ஜாதி தான் என்ன?
என்ன என்னோட ஜாதியா?
ஆமா.
ஆதி திராவிடர்.
ஓஹோ, ஆதில எல்லாம் திருநேல், இப்ப பாதியில எல்லாம் விட்டுட்டியாளா?
என்ன என்ன பார்த்தா திருட்டு கூலியாட்டம் தெரியுதா?
டேய் எனக்கு ஒண்ணும் புரியல.
சொல்லணுமா?
உன் ஜாதி சொன்னாதான் பேசுவேன்.
எஸ்சி எஸ்சிமா.
ஓ தள்ளி நில்ற.
அது
இந்த மேச்சேரி போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிறாரு, சப் இன்ஸ்பெக்டரா போலீஸ் சவாலாக்கும்.
இல்லம்மா, எஸ்ஐ எஸ்ஐ
இவன் தாடியை பார்த்து எடுத்துக்குவாங்க. சொல்லுங்க.
எஸ்சி ஆதி ஆதி திராவிடர்.
டேய் அம்பி, சரி அதெல்லாம் போகட்டும். நான் யார் தெரியுமோ?
இது தெளிவா சொல்லணும்னா நீ பாடியில இப்படி மல்லாண்டு போகக்குள்ள ஜட்டாங்கு ரெண்டு ஊம்பு ஜட்டாங்கு ரெண்டு ஊம்பு ரெட்டாங்கு ரெண்டு ஊம்பு அப்படி போவாங்க.
டேய் அபிஷ்டோ, அப்ப நீ அவாலாக்கும் எட்ட நில்ற?
இருமா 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 இருமா.
அட முன்னாடி நில்ற. டேய் அபிஷ்டோ, இங்க வர்ற.
ஏவா
நீங்க எல்லாம் பக்கத்துலயே வரப்படாது. நீங்க பக்கத்துல வந்தா எனக்கு தோசமா இருக்கும்.
ஆமா ஆமா,
என்னவா?
செத்த தள்ளி நில்ற.
மோசமானவ. ஏமா ஓனானுக்கு பிறந்தவன் பாத்துக்கா.
ஆமா, நேத்து கேட்டாங்க, நேத்து கேட்டாங்க அப்படிதான்.
ஓனி
அவளை என்ன முடிச்சுக்கிறது? டேய் அம்பி, சரி அதை போட்டோம்.
யாரு உமி?
இங்க வர்ற.
ஓய் யாரு?
நான் யார் தெரியுமா? இங்க வர்ற. இந்த காசிமாபுரி பட்டணத்தில் வாழ்ந்து வரக்கூடிய என் பேர் தான் காலகண்டி மாமின்னு சொல்லுவேன்.
ஆமா ஓ காலகண்டி மாமி. அப்படியே ஊட்டி பையனாப்பிட்ட என்ன?
ஆமா, என் ஆத்துக்கார பேர் என்ன தெரியுமோ? அவர் தானே காலகண்டையர்.
ஓ காலகண்ட ஐயா.
ஆமாடா அம்பி, இங்க வர்ற ஆத்துல எவ்வளவு வேலை கிடக்குது.
சரி சரி. ஆ ஆமா ஆமா ஆமா,
நேக்கு வயசாயிட்டே போகுது, என் ஆத்துக்காரருக்கு வயசாயிட்டே போகுது.
வயசாகிட்ட போகுது.
அவளுக்கு என்ன தெரியும்?
என்ன?
இங்க வர்ற நம்ம ஆத்துல ஒரு விசேஷம்.
ஆ விசேஷம்.
இங்கிருந்து அவர் போறார், கோயிலுக்கு போறார்.
ஆ ஆ
சுக்லாம் ரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனின்னு சொல்லிண்டு நேரா ஆத்துக்கு வரார்.
ஆ வராரு.
மாமி நன்னா மக்கனையும் சமைச்சு வைக்கிறேன்னு நன்னா மூக்கு பிடிக்க சாப்பிடுறார், நிம்மதியே சாஞ்சிடுறார்.
ஆ சாப்பிட்றாரு, சாஞ்சிடறாரு.
நேக்கு என்ன தெரியும் ஆத்துல உள்ள கஷ்டமெல்லாம்.
ஒன்னா தெரியும்.
நேத்து பர்ற அம்பி, நம்ம ஆத்துல ஒரு விசேஷம்.
ஆ ஆ
பக்கத்து ஆத்துக்கு ஜலத்துக்கு போனேன்.
சரி.
பக்கத்து ஆத்துக்கு ஜலத்துக்கு போனேன், 16 குடம் ஜலம் எடுத்தேன்.
ஆ 16 குடம் ஜலம் எடுத்து
இங்க வர்ற இடுப்பு எப்படி இருக்கு பாத்தேளா?
இடுப்பு. ஏயா இது இடுப்பா?
ஆமாட
அடியே சண்டாளி, சூப்பரா இருக்குதாயா.
அபிஷ்டோ, என்னடா இது?
என் வாழ்க்கையில இப்படி தோட்டதில்ல.
ஆமா, இங்க வர்ற நாங்களாம் இப்படி இருக்கிறோமே, நீ ஏன்டா அப்படி காஞ்சு போய் கிடக்குற?
ஆ ஆ
என்னடா அப்படி சாப்பிடுற? களி
ஆ நான் களி உருண்டா, களிமண்ணு களி உருண்டை பிய்யு வரட்டி எல்லாம் விட்டு அடிக்கிறதா ஒரு பக்கமா இருந்து.
களின்னா என்னடா? சே டேய், இங்க வர்ற நாங்களாம் உங்களை மாதிரி சாப்பிட மாட்டோம்.
ஆ
நாங்களாம் நல்லா வேஷா சாப்பிடுவோம்.
ஏன் பண்டிகை எடுத்துக்கிறியா?
ஐயோ, காதுல கூட கேட்கறது இல்ல இதெல்லாம்.
ஐயா
இங்க வர்ற நாங்களாம் அப்படி சாப்பிடுறது இல்ல தம்பி.
அடே சாண்டாளியா நடைய போடுறாடி.
இங்க வர்ற நாங்க எப்படி சாப்பிடுவோம் தெரியுமோ?
ஆ எப்படி?
என் ஆத்துக்கார கண்ணு இங்க இருந்து ஒரு கோயில் விசேஷமோ இல்லை அவங்க ஆத்துல ஏதாவது ஒண்ணு ஆயிடுதா அந்த விசேஷத்துக்கு வருவார்.
ஆ வருவாரு.
வந்த உடனே நல்லா பச்சரிசி கொண்டு வருவார்.
ஆ பச்சரிசி.
ஆமா, நான் என்ன பண்ண தெரியுமா?
சரி. ஆ ஆ குறைஞ்சது
நேக்கு மட்டும் ஒரு குறைஞ்சது ஒரு 2 படி மட்டும் போட்டுக்குவேன்.
குறைஞ்சது 2 படி கம்மியாமா உனக்கு உண்ட கோழி.
ஆமா தம்பி, 2 படி போட்டு நல்லா பச்சரிசியை பொங்க வச்சு அதுல 1 லிட்டர் நெய் மட்டும் ஊத்திக்குவேன்.
ஆ ஆ பொங்க வச்சு ஒரே ஒரு லிட்டர் நெய் மட்டும்.
ஆமா தம்பி, அந்த 1 லிட்டர் நெய்யில பாதாம், பிஸ்தா, முந்திரி, ஏலக்காய், திராட்சை இதெல்லாம் நல்லா போட்டு நாட்டு சர்க்கரை இருக்கணும்.
சரி சரி. ஆ ஆ போட்டு. ஆமா
சர்க்கரை சாப்பிட்டா தொண்டை கட்டிக்கும், உடம்புக்கு ஒத்துக்காதுடா.
ஆமா, தொண்டை கட்டிக்குமாயா, உனக்கு ஆகாது.
அதனால நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கிண்டி பகவானுக்காக அவ்வளோ பிரசாதம் நெய்வை, அதாவது நெய்வை அங்கே வச்சிடுவோம்.
ஆ ஓ பகவானுக்கு கொஞ்சோண்டு வச்சிருவீங்க.
ஆமா, மீதியெல்லாம் மாமி கொஞ்சமா அந்த 2 படி அரிசி மட்டும் சாப்பிடுவேன்.
சரி.
அதனால தானே நாங்கெல்லாம் இப்படி இருக்கோம். நீ இப்படி ஏன்னா காஞ்சி போய் இருக்கல்.
ஆக மொத்தம் சொல்ல போனா ஊரெல்லாம் திருடி ஓலை வைக்கிறீங்க. தெரியுமடி, எங்க வீட்டுல போன வாரம் ஒரு ஐயர் வந்தான். இப்படிதான் எங்க பாட்டி தான் காலமாயி போச்சு. சரி புண்ணாத்தனம் பண்ணணும்னாங்க. எப்ப என்னன்னா கேக்குறாங்கிற ஐயா சொன்னாயா ஒரு 10,000 ரூபாய் செலவு.
என்னடா கேட்டேன்? அட கொஞ்சம் தாண்டா சொல்லியிருப்பாங்க.
ஆனா அவன் அது கொஞ்சமா ஏண்டி?
அதனால போய் சரி போட்டும்டா. இங்க வர அம்பி, நேக்கு
ஓய் தொடாதாயா, எனக்கு ப்ரெஷர் இருக்குது.
ஊத்திக்கிட்டோம்.
சரி, அது இருக்கட்டும். டே அம்பி, இங்க பாருடா, எங்க ஆத்துல வேலையெல்லாம் அப்படி அப்படியே இருக்கு.
ஓய் இருக்குது,
என் ஆத்துல வேலை செய்யறது ஒரு வேலையாள் வேணும்.
வேலையால வேணும்.
என் ஆத்துக்காரர் இருக்கணும்.
ஆமா,
கோயிலுக்கு போனார். கோயிலுக்கு போன மனுஷால இன்னும் வீட்டுக்கு ஆத்துக்கு வந்து சேரல.
கோயிலுக்கு போனவர் வீட்டுக்கு வரல.
ஆமா, கூட ஆத்துக்கு இன்னும் வந்து சேரல.
சரி, ஆத்துக்கு ஆத்துக்கு வரல.
அதனால என் ஆத்துக்காரர் கோயில் இருப்பார். நேரா அங்கிருந்து ஓடு ஆத்துக்கு போ.
ஓடி
அங்க போனா கோயிலுக்கு போனீங்கன்னா என் ஆத்துக்காரங்க அடிச்சுட்டு இருப்பார்.
என்னத்த
மணி அடிச்சுட்டு இருப்பார்,
கிண்டமணி. சரி சரி.
அடிச்சுட்டு இருப்பார். அதனால சீக்கிரமா மாமி கூப்பிட்டாங்க, ஆத்துக்கு சீக்கிரம் வாங்கோ.
ஏம்மா ஆத்துக்கு ஆத்துங்கிறிய, நம்ம மேட்டூர்ல இருக்கிற 16 பாலம் ஆத்துக்கா?
ஏண்டா டேய், ஆத்துனா நோக்கு தெரியலையா?
நான் என்னத்த கேட்டேன்?
ஆத்துனா கிரகம்டா, அதாவது வீடு. நீங்க சொல்றேல.
அட வீட்டுக்கா?
ஆமா,
நான் என்ன கட்ட ஜோத்தன மனுஷன்.
சரி சரி போகட்டும். என் ஆத்துக்காரர் சீக்கிரமா கூட்டிட்டு வா. என் ஆத்துக்காரர் நானும் சில விஷயம் பேசணும்.
கூட்டிட்டு வரணும். ஓ, சில விஷயம்
என்னடா என் முகத்தை போடுற, இங்க என்னடா பார்த்துட்டு இருக்கேன்?
சாமி
அங்க பாக்குற மாதிரி எல்லாயா இருக்குது, சொல்லு பாக்கலாம்.
சரி அதனால சரி போகட்டும்.
அவளுக்கு வெக்கம் வந்து.
சீக்கிரமா போய் அவளை கூட்டிட்டு வரியா?
எவள
ஏய் ஆத்துக்காரடா.
அவரை
ஆமா,
அவர அவர
என்ன கூட்டு வராயா?
காலகண்டையர். சரியா?
சரி, உடம்பு ஆட்டாம போ. அவருக்கு எங்கேய கண்ணுல பார்வை தெரியலையா?
ஏண்டா? சரி சீக்கிரம் கூட்டிட்டு வா.
சரி சரி.
கேளுங்க சபையோர்களே, இன்னும் அது மட்டுமல்ல, நம்முடைய ரெட்டிக்காட்டில் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து காலம் சென்ற இனம் மதிப்பிருக்க மரியாதைக்கு உரிய ஐயாவாகிய கூலான் என்று சொல்லக்கூடிய இன்னும் சிலம்பக்கவுண்டர், அவருடைய மனைவி ஆகிய இன்னும் பெரியம்மா ஷாலாக சார்ப சாட்சியம் என்று சொல்லக்கூடிய இறைவனடி நான்காம் மதம் சேர்ந்திருக்கிறார்.
ஏய் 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 உரிய ஏய் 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 ஆமாங்க.
அதாவது 3ஆம் ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு அவருடைய குடும்பத்தினர் அனைவற்று பேரும் ஒன்று சேர்ந்து இன்று இரவு நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஏய் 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 ஆமா.
இந்த ராஜசபையில இந்த சரித்திர சத்திய ஹரிச்சந்திர மயானகாண்டம் சந்திரமதியம்மன் வேலை பாகம் என்று சொல்லக்கூடிய புண்ணியமான கதையை வைத்திருந்தாலும், அதாவது நம்முடைய யூடியூப் சேனல், அதாவது நம்முடைய செல்வம் அவர்கள் நம்முடைய கலைஞர்களுடைய, அதாவது திறமையான கலைஞர்கள் இப்படியெல்லாம் இருக்கிறாங்க, அவர்களுக்கு ஒரு நல்ல ஆதரவு கொடுங்க, அவர்களுக்கு ஒரு நல் வாய்ப்பை கொடுங்க அப்படி என்று சொல்லி இந்த மக்களுக்கெல்லாம் நம்மளை அறிமுகப்படுத்த வந்திருக்கிறார் இல்லையா?
ஏய் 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 கொடுங்க. ஏய் ஈ விடுங்க. ஏய்
ஈ
கண்டிப்பாங்க.
அன்னவர்களுக்கும் அவருடைய தொழில் மென்மேலும் உயர வேண்டும் என்று சொல்லி
ஏய் ஏய்
ஈ ஓட்டுனாங்க, ஈ என்றுக்கிறங்க, அவ்வளவுதான்.
ஓ ஓ ஓ ஓ
வாங்க வந்து ஊருங்க. ஓ அப்படி அவர்களுக்கும் நம்முடைய கலைக்குழுவின் சார்பாக
ஊ
சார் பேங்க.
மனமார்ந்த வணக்கம். டே அம்பி, சீக்கிரமா ஆத்துக்கார அழைச்சிட்டு வாடா.
சரிங்க.